ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் மணி பாருங்க, 11:30 மணி ஆயிட்டு நைட். இப்போ தான் தம்பிக பிள்ளைய பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து நானும் ஒய்ஃபும் வந்தோம். ஓகேவா? இன்றைக்கி அவளுக்கு மூக்கில் இருந்த அந்த ஃபாரின் பாடி அதை ரிமூவ் பண்ணியாச்சு. ஓகேவா? என்ன இருந்துச்சுன்னா, நம்ம ரப்பர் இருக்குல்ல, இரேசர், அதுதான் இருந்துச்சு. பார்த்து ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா எனக்கு நெகர் இருக்குல்ல, பெருவிரலில் இருக்க நெகர், இந்த நெகரோடையும் பெருசு. அந்த அளவு ஒரு பிள்ளைங்க மூக்கில் போயிருக்கு. நம்மளாலையும் கண்டுபிடிக்க முடியலை. ஏன்னா அது உள்ளால அதை வச்சுட்டு அவள் பார்க்குக்கு போனால் விளையாடியது, எங்கே ரவுண்ட்ஸுக்கு போனால் விளையாடியது, எல்லாம் நல்லா ஆக்டிவாக இருந்தா. நம்ம ஒரு சிடி ஸ்கேனு கீழே விழுந்ததுனால எடுத்ததுனால, விழுந்ததுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னடா இது மூக்கில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்க சொல்லியிருந்து, இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்டு தான் சொல்லியிருந்து மூக்கில் இப்படி ஒரு ஃபாரின் பாடி இருக்குன்னு. இப்படியா ரிமூவ் பண்ணியாச்சு. இனி பிள்ளை மேக்ஸிமம் நாளைக்கு வந்துடுவா, பார்ப்போம். இனி டைம் ஆகிடுச்சு. இனி சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், ஜெய் ஹிந்த்.